2 மாச கர்ப்பம். பண்ணை வீட்டில் நடிகைக்கு கிலோ கணக்கில் தங்கத்தால் அலங்கரித்த நடிகர். மூத்த பத்திரிகையாளரான சபிதா ஜோசப் பல பிரபலங்களின் தனிப்பட்ட ரகசியத்தை பேட்டிகளில் கூறி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறார். அந்த வகையில் சமீபத்தில் அவர் அளித்த பேட்டி ஒன்றில் மறைந்த நடிகை Soundarya பற்றிய ஒரு சில தகவல்களை பகிர்ந்துள்ளார். அதில் கர்நாடகாவைச் சேர்ந்த Soundarya அழகு என்றால் அவ்வளவு அழகு. அவரை பார்க்கும் எல்லோரும் திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுவார்கள். அரசியல் பிரபலங்கள், தொழிலதிபர்கள், நடிகர்கள் என எல்லோருக்கும் அவரை கண்டாலே பிடிக்கும். அப்படி பல நடிகர்களுடன் நடித்த Soundaryaவை பெரிய பெரிய நடிகர்கள் என்று எல்லோருமே அவரை பயன்படுத்தி கொண்டுதான் இருந்தாங்க. அப்படி அந்த பெரிய நடிகருக்கு பிடித்து போன அவருடன் ஒரு சில படங்களில் நடித்த நிலையில் அவரை தன்னுடைய பண்ணை வீட்டிற்கு அழைத்து சென்றிருக்கிறார். அங்கு Soundaryaவின் அழகில் மயங்கிய அந்த பெரிய நடிகர் கிலோ கணக்கில் தங்க நகைகளை போட்டு அழகு பார்த்துள்ளார். அதோடு லட்சக்கணக்கில் காசு பணம் கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில்தான் ஒரு கட்சியில் இணைந்து தேர்தல் பிரச்சாரத்திற்காக ஹெலிகாப்டரில் புறப்பட்டு சென்றுள்ளார். அப்போது தமிழ் சினிமாவில் தன்னை அறிமுகம் செய்த இயக்குனர் RV உதயகுமாருக்கு போன் போட்டு நன்றி தெரிவித்திருக்கிறார். எதற்காக எனக்கு நன்றி என்று உதயகுமார் கேட்க, உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று தோன்றியது, அதனால்தான் என்று கூறியிருக்கிறார். அதன் பின் அவர் சென்று ஹெலிகாப்டர் விபத்திற்குள்ளாகி Soundarya பரிதாபமாக உயிரிழந்தார். 27 வயதுதான். அப்போது அவர் 2 மாதம் கர்ப்பமாக இருந்திருக்கிறார். அவர் உயிருடன் இருந்திருந்தால் தற்போது கட்சியின் எம்பியாக வந்திருப்பார் என்று சபிதா ஜோசப் தெரிவித்துள்ளார்.